Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்களோட ரெசிபியில் ஒன்றான தேங்காய் பால் ரசம் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரசம் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சைடில் ரொம்பவே ஃபேமஸான ரசங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியானது, டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இந்த ரசத்தில் தேங்காய் பால்லாம் விட்டு பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்களோட ரெசிபி வந்து போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதுளை பொரியல், வெள்ளைச்சோள பணியாரம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். இந்த ரசத்துக்கு ஃப்ரெஷ்ஷான மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் சீரகம், அதே ஒன் டீஸ்பூன் மிளகு, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து இதை பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதுக்கு நான் லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இது ரெண்டும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரசம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பேன் எடுத்துக்கங்க. ஒன் டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கங்க. கடுகு ஒன் டீஸ்பூன். கடுகு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ ரசம் வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணோம்ல, அதை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ரசத்துக்கு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரசத்தில் நம்ம தக்காளி வந்து வதக்கும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அதே ஒன் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியை வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதை நல்லா கொதி வரட்டும். நமக்கு இந்த மாதிரி நமக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நான் அரை கப்பு வந்து தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேங்க. அதை வந்து இதில் விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரசம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான தேங்காய் பால் ரசம் ரெடி. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம்.
ஒரு பிளேட்டில் சாதம் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு இப்போ நெய் வந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல ரசம், அதையும் வந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரசத்தில் வந்து நெய் விட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலாக இருக்கும். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை தான். நீங்களும் இந்த ரசத்தை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுதான் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.